இது மகாகவி சுப்பிரமணிய பாரதியார் அவர்களின் வாழ்க்கை மற்றும் படைப்புகளின் சுருக்கமான சுயசரிதை. மகாகவி சுப்பிரமணிய பாரதி ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்திரண்டு ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்று. பிறப்பு டிசம்பர் பதினொன்று ஆயிரத்து எண்ணூற்று எண்பத்திரண்டு, எட்டயபுரம், திருநெல்வேலி மாவட்டம், தமிழ்நாடு. இறப்பு செப்டம்பர் பதினொன்று ஆயிரத்து தொள்ளாயிரத்து இருபத்தொன்று, சென்னை, இப்போது சென்னை. வாழ்க்கை சுருக்கம். மகாகவி பாரதி, அசல் பெயர் சுப்பிரமணியன், சிறு வயதிலிருந்தே கவிதை திறமையால் அனைவரையும் கவர்ந்தார். பதினொன்று வயதிலேயே பாரதி என்ற பட்டம் வழங்கப்பட்டது. அவரது கல்வி திருவையாறு மற்றும் பண்ருட்டியில் நடந்தது. பின்னர் இந்திய சுதந்திரப் போராட்டத்தில் தீவிர ஆர்வம் கொண்டார். மகாத்மா காந்தி, திலகர், அரவிந்தர் போன்ற தலைவர்களின் சிந்தனைகளால் ஊக்கமடைந்தார். பத்தொன்பது பூஜ்ஜியம் எட்டு மைனஸ் இல் பிரிட்டிஷ் ஆட்சிக்கு எதிராக எழுதியதற்காக தஞ்சாவூரில் கைது உத்தரவு பிறந்ததால் பாண்டிச்சேரிக்கு தஞ்சை வழியாக புலம்பெயர்ந்தார். அங்கேயே இந்திய சுதந்திரம், சமூக நீதி, பெண்மையின் மேன்மை போன்ற தலைப்புகளில் சிறந்த படைப்புகளை இயற்றினார். பத்தொன்பது இருபது மைனஸ் இல் இந்தியாவிற்கு திரும்பி வந்தார். ஆனால் குறுகிய காலத்திலேயே உடல்நிலை மோசமடைந்து பத்தொன்பது இருபத்தொன்று மைனஸ் இல் முப்பத்தொன்பது வயதிலேயே உயிரிழந்தார். முக்கிய படைப்புகள்: குயில் பாட்டு, பாஞ்சாலி சபதம், பாரதியார் கவிதைகள், சக்தி வழி, கண்ணன் பாடல்கள், சுதந்திரப் பாடல்கள், ஜாதி மறைவு, பெண்கள் விடுதலை, தமிழ்தாயே வாழ்க போன்ற சமூகவியல் பாடல்கள். தீம் மற்றும் பங்களிப்பு. சுதந்திரம், இந்தியா ஒரு சுயாட்சி நாடாக மாற வேண்டும் எனக் கனவு கண்டார். பெண்மையைப் போற்றி புதுமைப் பெண் எனும் கருத்தை முதலில் அவர் முன்வைத்தார். சமூக சமத்துவம், ஜாதி, மதம், பாலினம் என எதிலும் வேறுபாடு இருக்கக்கூடாது என வலியுறுத்தினார். அறிவியல் சிந்தனை, இந்தியர்கள் தன்னம்பிக்கையுடன் அறிவியல் முன்னேற்றம் அடைய வேண்டும் என்றார். மறைவிலும் மரணமில்லா தாக்கம். பாரதி இன்று வரை தமிழ் இலக்கியத்தின் நவீன யுகத்தின் ஒளிக்கொடி எனக் கருதப்படுகிறார். அவரது பாடல்கள் இன்னும் பாடப்படுகின்றன, வாசிக்கப்படுகின்றன, உணர்ச்சியைத் தூண்டுகின்றன. அவரை மக்கள் அன்புடன் பாரதியார், மகாகவி என்று அழைக்கின்றனர். Please subscribe and share, like. Thank you friends.